நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தர் உங்கள் அட்ரஸ் கொடுங்க, உங்களுக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று நான் அனுப்புகிறேன் அப்படின்னாங்க. ஓகேன்னு சொல்லிவிட்டு நான் ஏதாவது பெடிகிரி ஏதாவது ஒன்று அனுப்புவாங்கன்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா எப்போவுமே அப்படி தான் நமக்கு வரும். சரின்ட்டு நான் அனுப்பிச்சி விட்ருந்தேங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம். ஏன்னா நம்ம வயசுக்கு அவங்க அனுப்பிச்சி வச்ச கிஃப்ட் என்ன தெரியுங்களா? இங்கே பாருங்க, நல்லா இருக்குங்களா? இது ஒன்று. அப்புறம் இங்கே பாருங்க, இந்த புக்கே இது நல்லா இருந்துச்சு. கவர் பண்ணி அதை நான் பிரிச்சுட்டேன், வாடி போயிருன்னு தண்ணிக்குள்ளே வச்சுருந்தேன். ரொம்ப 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 எனக்கு பிடிச்சிருந்தது, அழகாக இருந்துச்சு. அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றி. நம்ம குட்டிகள் சார்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப நன்றிங்க. ஏன்னா நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. வாடாமல் இருக்கிறதுக்காக இப்படி தண்ணிக்குள்ளே வச்சுட்டேன். நல்லா இருக்குல்லைங்க.